ரெடியாகிங்க. நீ கிரவுண்ட் பக்கத்துல கிளம்பி வந்துருங்க. மஞ்சள் குடி மகாராஜா காலை ஆயத்தப்படுத்தி அணியா. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தாளையடி கோட்டை கணேசன் அவரது கம்பீரமான காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளி அம்மன் துணையோடு பாசாங்கரை வாடிவாசல் புகழ் கரண்ட் காளை துணையோடு SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பாப்பா.
ஒரு சத்தத்தை காண அல்ல ஜோர சீட்டடிய கைத்தட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சமையல் மாஸ்டர் அன்பழகன் சார்பாக தாளையடி கோட்டை கணேசன் அவரது காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற நாளூர் நாடு அரிய நாச்சி அம்மன் மதயானை குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தாளையடி கோட்டை கணேசன் அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற பின்னாடி வாங்க. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற பின்னாடி வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு கொண்ட 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா, பலவிழி உருட்டலா, கை தட்டுங்கள்,
இருவிழி ஆட்டமா, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வெற்றி கனியை எட்டி தன் வசம் பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க 9 வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இழந்து விட்டன.
பரிசு தோறி சிறப்பு பரிசு வருவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, 60 நாயகர்களா, ஐயா என்ற வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
சேதுபதியார் வண்ணன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை அழகு எழுதி விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை அக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒரு காளையா.
9 வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, நல்ல நடை நடந்து
5 வகை பொட்டு வைத்து கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காலை காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
வயிற்றுக்கு இறை நிறுத்தி
காலை என்னுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு முன்னால போனா முட்டுது, பின்னால வந்தா உதையுது. காலையின் சூப்பர், வீரர்கள் சிறப்பு. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
பெண்கள் குலவையிட்டால் காலை செதிரோடு
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமோ.
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? ஒரு சத்தத்தை காண மேலங்கத்தில் விசில் அடிக்க தெரியாத, கொலை ஓட தெரியாத அந்த சோழ சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்க பாப்பா யாரு கொலை ஓடுறாங்க பாப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படி. இதற்கு அடுத்தபடியாக மஞ்சள் கூடி காசி மகாராஜன் சவலை காளை பையூர் NNK Navani நண்பர் ஆயத்தப்படுத்திக் கொள்ள நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் இணைந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசை எட்டி பறித்திட
காளையா
காலை எர்களா
நாலு கால் பாய்ச்சலா
இரண்டு கால் பாய்ச்சலா
யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீராளி ஊக்கம் அறிந்து,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீராளி ஊக்கம் அறிந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டிடா இதிலேயாவது எங்க வீரர்கள் சோறு அடைந்த போது தெரிகிறது.
நல்லா உற்சாகப்படுற வாழ்க்கை தொடக்கமா இருக்கா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் விளைந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட காலை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையா கட்டி தரையில் காட்டிய பாசமே
இல்ல களத்தில வீரர்கள் ரோசமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மண் கிளறும் இரு கொம்புகளா
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரா ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
நாளைய வரலாறு வாழ தாம விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டி,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தாளையடி கோட்டை கணேசன் அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளி அம்மன் கோவில் காளை வாடி வாசலி தனக்கென்று தனி முத்திரை பதித்த கரண்டு பட்டம் பெற்ற கரண்டு காலை புகழை நிலை நாட்டிட SMP நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான வளம் வந்து கொண்டிருக்கிற ஒற்றை காளையா
துட்டி துடிக்கின்ற 9 வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டி,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டின ஒரே நோக்கத்தோடு
தற்சமயம் களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
சேதுபதி மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார்.
அந்த தாளடி கோட்டை மண்ணிற்கு பேரு புகழ் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
கணேசன் அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
சிங்கார சீமையால் சிவகங்கை மாவட்டத்தை பெருமை சேர்த்திடா.
வெள்ளையரை முரத்தால் விரட்டி அடித்த வீரவந்த வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட பாசாங்கர SMP நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே நாலு கால் பாய்ச்சலா இரு கால் ஓட்டமாக
நேரங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு எட்டி பறித்திட சிவகங்கை சீமையா
ராமநாதபுரம் மாவட்டமா
சேதுபதி மன்னனின் கோட்டையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சீட்டியில் கைதட்டு வீரர்களை உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து உற்சாகப்படுத்துங்க. வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
நாடுபட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. சப்ஸ்டியூட் உட்காருங்க, சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க.
10 நிமிடம்
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயாதந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
பல சீட்டிலே வெளிப்பட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
காலை நேரத்திலே என்குள்ள ஓசை
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
காலை நேரத்திலே
சீட்டிலே கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. சீட்டி அடிய கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துக. காலையும் சிறந்த காலை. சீட்டியில் கைதட்டுக. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. கவனமா இருங்க, இப்ப கவனம்.
கவனம். ஓகே. நடந்து முடிந்த சுற்றி சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளி அம்மன் கோவில் காலை வாடி வாசல் புகழ் கரண்ட் காலை.